إلهي لست للفردوس أهلا ولا أقوى على نار الجحيم، فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العزيز الحكيم. قال الله سبحانه وتعالى في Quran الحميد: بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஒரு முக்கியமான காலகட்டத்திலே முஸ்லிம்களுக்கு பல்வேறு வகையான சோதனைகள் நிரம்பியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாம் வாழ்கிறோம். மார்க்கத்தை பொறுத்தவரையிலே வசதி உள்ளவர்கள் தங்களுடைய சம்பாத்தியத்தில் இருந்து ஒரு மூன்றில் ஒரு பங்கை அவர்கள் தங்களுடைய வஃபாத்திற்கு முன்னாலே தர்மம் செய்வதற்கு மார்க்கம் தூண்டுகிறது. அவர்கள் குடும்பத்திற்காக ஒன்றுமே இல்லாமல் இல்லை, எல்லா காரியத்தையும் குடும்ப கடமைகளை செய்ய வேண்டும். வாழும் காலத்தில் சமூகத்தினுடைய நன்மைக்காக, எல்லோருடைய பொது நன்மைக்காக தங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து மூன்றில் ஒரு பங்கை அல்லாஹுக்காக வக்குஃபு செய்யக்கூடிய ஒரு காரியத்தை மார்க்கம் தூண்டுகிறது.
அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத். மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் சம்பாதித்தவைகளிலிருந்து ஒரு பகுதியை அல்லாஹ்வுக்காக செலவு செய்யுங்கள். இது Hadhees இலேயும் அது சம்பந்தப்பட்ட வலியுறுத்துதல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சையதுனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அன்சாரி சஹாபிகளிலே கிட்டத்தட்ட ஏராளமான சஹாபாக்கள் அன் அக்ஸர மின் சமானியன ரஜுலன் மின் சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபிகளில் குறிப்பா அன்சாரிகளில் தஸத்தகு பி ஸதகாத்தின் மௌகூஃபாத், ஏராளமான வக்ஃபை அவர்கள் சதக்கா செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னார். வேற உஸ்மானை போல குடிப்பதற்கு நல்ல சுத்தமான தண்ணீர், எல்லோருக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர் என்பது இல்லை. மதீனா வந்த நேரத்தில், சஹாபிகள் வந்த நேரத்தில், ஹிஜ்ரத் செய்து வந்த நேரத்தில் ஒரே ஒரு யூதருக்கு சொந்தமான ஒரு கிணறு மாத்திரம் எல்லோருக்கும் இந்த தண்ணீர் ஒத்துக்கொண்டது. கொஞ்சம் கவனமா கேளுங்க, முக்கியமான சில விஷயங்கள். அதனால முழு கவனத்தை இங்க வச்சு சில விஷயங்களை நீங்க கேட்கணும். இந்த காலகட்டத்தில் உள்ள சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம். ஹஜ்ரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கிணற்றை வாங்கி அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்தார். யாரும் தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம் இலவசமாக. ஒரு நீண்ட சரித்திரம் சுருக்கமாக. இதேபோல் சல்லாசனுடைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரை சவுதியிலே சமீபத்திலே சுலைமான் ராஜிகை என்று இந்த அர்ராஜி பேங்க் சொல்றாங்க இல்லையா, அந்த அர்ராஜி பேங்கினுடைய ஓனர் அவர் ஏழ்மையிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை துவக்கினார். அங்கும் இங்கும் கிடக்கக்கூடிய அந்த பாட்டில்களை பொறுக்கி எடுத்து அதை விற்று அதை கொண்டுதான் தன்னுடைய வாழ்வு. படிப்பதற்கு கூட வசதி இல்லாத ஒரு நிலை. ஆனால் பலஸ்தீனத்தை சார்ந்த ஒரு ஆசிரியர், இவருக்கு ஒரு ரியால் கூட ஒரு ஒழுங்கான நிலையிலே கிடைக்கவில்லை என்பதற்காக அதற்காக படிப்பை கல்வியை நிறுத்திய நேரத்தில் அவருக்கு ஒரு பரிசு கொடுப்பதை போல் ஒரு நிலைகளை செய்து அந்த ஒரு ரியால் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். பின்னால் நல்ல வசதியானதற்கு பின்னால் அந்த ஆசிரியரை இடம் கண்டு அடையாளம் தெரிந்து அவருக்கு வசதியான கார், வீடு எல்லாவற்றையும் கட்டி கொடுத்தார். அந்த அர்ராஜி பேங்கினுடைய ஓனர் சுலைமான் அவர்கள் தான் தன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய எல்லா பங்களிப்பையும் செய்துவிட்டு ஒரு பெரும் சொத்தை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்துவிட்டு, நான் எந்த ஆரம்பத்தில் ஏழ்மையில் இருந்தேனோ அதே நிலையில் நான் ஆனால் என் ரப்பை சந்தித்தால் போதும் என்று அந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு அவர் சென்றார். அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று வரை தமிழகத்திலே கூட எவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. திருச்சியிலே உள்ள ஜமா முகமது காலேஜ், அதிலே உள்ள காஜாமியான் சாஹிப் அவர்கள் 100 ஏக்கர் நிலத்தை கல்விக்காக அவர் இடம் வக்ஃபு செய்தார். சென்னையிலே மேல் விசாரத்தில் நவாப் அப்துல் ஹக்கீம் சாப் அவர்கள் ஹஜ்ஜிக்கு பயணம் செய்யக்கூடியவர்கள் தங்குவதற்கும் மற்ற வழிபோக்கர்கள் தங்குவதற்குமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எதிரே சித்திக் சராய் என்ற ஒரு பெரிய அமைப்பை அவர் கட்டி வைத்திருக்கிறார். இன்றும் சென்னையிலே உள்ள இந்த ஹஜ் ஹவுஸ் இருக்கிறதே பல பேருடைய வக்குவு சொத்துக்கள் அது. இப்படி வக்குவை மார்க்கம் ஊக்குவித்தது. அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரை அதை ஏராளமான பேர் அது எந்த நோக்கத்திற்காக அது அவர்கள் சொன்னார்களோ அது செய்யப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் கடந்த வாரத்திலே கிட்டத்தட்ட 16 மணி நேரம் மக்களவையிலும் மாநிலங்களிலேயும் பல்வேறு விவாதத்திற்கு பின்னாலே இந்த வக்ஃபினுடைய நடைமுறையையே சீர்குலைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு சட்டங்களை ஏற்றியிருக்கிறார். அதாவது இன்றைய இந்தியா எப்படி இருக்குதுங்கிறத ஒரு சின்ன பார்வை பார்க்கிறதா இருந்தா, வக்ஃபுக்கு முன்னால சில விஷயங்களை யோசிக்கிறதா இருந்தா, உதாரணமா ஜிஹாத் என்ற ஒரு வார்த்தை, அது ஒரு கெட்ட வார்த்தையை போல் உருவாக்கினார். ஜிஹாத் என்ற அந்த வார்த்தையிலேயே 10 விஷயங்களை சேர்த்தார்கள். 10 வார்த்தைகளை. கொரோனா ஜிஹாத் இவங்க தான் பரத்துனாங்க, முஸ்லிம்கள் பரத்துனா அப்படிங்கறது ஒரு இல்லாத ஒன்றை உருவாக்கி கொரோனா ஜிஹாத், லவ் ஜிஹாத். கொரோனா ஜிஹாத்னா இவங்க தான் பரத்துனாங்க, லவ் ஜிஹாத்னா இவங்க தான் மற்ற மதத்தவர்களை எல்லாம் காதலித்து கல்யாணம் செய்து அதை என்ன செய்யறாங்க, இஸ்லாமிய மக்களை பெருக்குவதற்காக லவ் ஜிஹாத். இந்த மாதிரி 10 ஜிஹாத் அவங்க சொன்ன வார்த்தைகள்ல. ஓட்டு ஜிஹாத், இவங்க என்ன செய்யறாங்க, கள்ள ஓட்டோ மற்ற தாங்கள் விரும்பக்கூடிய ஒரு நிலையை வருவதற்காக ஓட்டிலே இவர்கள் ஒரு வகையான ஜிஹாத் செய்கிறார்கள். லேண்ட் ஜிஹாத், எல்லா இடத்தையும் முஸ்லிம்களை ஆக்கிரமித்து அந்த இடத்திலே முஸ்லிம்களுக்காக வேண்டி அந்த இடத்தை உருவாக்குவதற்காக லேண்ட் ஜிஹாத் செய்கிறார்கள். அது மாதிரி யூபிஎஸ்சி ஜிஹாத், அரசினுடைய பல்வேறு பொறுப்புகள் தங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு அரசினுடைய அதிகாரிகளையும் சரி செய்து இவங்க அதுக்குள்ள முயற்சி செய்து அரசினுடைய எல்லா விதமான பொறுப்புகளையும் தங்களுக்கு ஆக்கக்கூடிய ஒரு ஜிஹாத். எவ்வளவு பெரிய பொய் இது! எல்லாமே சொல்லப்படக்கூடிய ஒவ்வொன்றுமே எப்படிப்பட்ட கடுமையான பொய். அது மாதிரி மக்கள் தொகை ஜிஹாத், நிறைய கல்யாணம் பண்ணி நிறைய மக்களை பெருக்கி கொஞ்ச காலத்துல முஸ்லிம் மக்கள் தான் இந்தியாவில் வேற யாரும் இல்லைங்கிற அளவுக்கு மக்கள் தொகையை பெருக்குவதற்காக வேண்டியுள்ள ஜிஹாத். அது மாதிரி மதரசா ஜிஹாத், மதரசாவிலே தீவிரவாதத்தை புகட்டுகிறார்கள்.
தீவிரவாதத்தை Quran ஓதி கொடுக்குறாங்க மதரசால. இருக்கிறதுலேயே ரொம்ப அப்பாவித்தனமான அல்லது தங்களுடைய மத ரீதியான காரியங்களை செய்வதற்காக வேண்டி உள்ள ஒரு இடம். ஆனால் அதையெல்லாம் மாற்ற பார்க்கிறார்கள். புர்கா ஜிஹாத், புர்கா பேர் வச்சாங்க, நம்மளாம் வைக்கிறோம். புர்கா போட்டு என்ன செய்யறாங்க? அந்த ஜிஹாதை உண்டாக்குகிறார்கள். வெள்ளப்பெருக்கிற ஜிஹாத், அதுக்கு பேர் வச்சாங்க. வெள்ளத்துல கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்தாங்களா? இதை கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மத துவேஷத்தை உண்டாக்க பார்க்கிறார்கள். அப்படியே நிறைய ஜிஹாது சொல்லி வக்பு ஜிஹாத், வக்பு ஜிஹாத், வக்பு ஜிஹாத் என்ன? அவங்களுடைய தளங்கள்ல போட்டிருக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் ஒரு சகோதர சமுதாயத்தை சார்ந்தவருடைய வீட்டுக்கு முன்னால போய் நின்று ரெண்டு ஆயத்தை ஓதிட்டு இது வக்பு என்று சொன்னால் வக்பு என்று உண்டாக்க பார்க்கிறார்கள். இந்தியாவில ஒரு ஏழை முஸ்லீம் இருப்பாரா? இப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஏழை இருப்பாரா? இப்படிப்பட்ட அவதூறான பொய்களை சொல்லி சகோதர மதத்தவர்களுக்கும் நமக்கு மத்தியிலே துவேஷத்தை உண்டாக்குவதற்குண்டான ஒரு நிலை. இது ஒரு பார்வை. நாட்டில் உள்ள நீதிமன்றங்களிலே நீதிபதிகள் எப்படி சிந்திக்கிறார்கள்? நான் நீதியை விமர்சிக்கல, அது குற்றம். நீதிபதிகளை பத்தி நேரடியா குறை சொல்லல. ஆனா எப்படிலாம் சிந்திக்கிறாங்க பாருங்க. நீதிபதிகள் எப்படியெல்லாம் சிந்திக்கிறார்கள். கர்நாடகாவில் உள்ள ஒரு ஹைகோர்ட், அவங்க ஒரு பள்ளிவாசலிலே அதை ஆக்கிரமித்து பள்ளி மைக்க போட்டு, வாங்கு சொல்லப்படக்கூடிய பள்ளியினுடைய மைக்கை போட்டு நின்று மொத்த கூட்டமும் உள்ளே வந்த அந்த கொடுமையாளர்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் சத்தம் போடுறாங்க. அப்படி சத்தம் போடுவது அது ஒன்றும் அந்த அளவுக்குள்ள குற்றம் அல்ல, கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுது. நீதிபதிகள் எப்படியெல்லாம் சிந்திக்கிறார்கள் பாருங்க, அப்படி சொல்கிறார்கள். அது மாதிரி இன்னொரு வழக்கு, இது டெல்லியிலே நடந்தது. இந்த வழக்கை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் விரிவா உள்ள சொல்லல. அதாவது சிரித்து கொண்டே உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொன்னா அது தப்பில்லை. ஒரு ஆளை வந்து என்ன செய்யறாரு, ஆயுதங்களை வைத்தோ சிரித்து கொண்டோ உன்னை கொன்றுவேன்னு சொன்னா அது தப்பில்லை. எப்படி எல்லாம் சிந்திக்கிறாங்க. அது மாதிரி ஒரு மையத்தோடு இறந்து விட்ட ஒருவருடன், ஒரு பெண்ணுடனோ ஒன்றுடனோ ஒருவர் உடலுறவு கொண்டால் அந்த பிணங்கள் அதை உணர முடியுமா? எனவே குற்றமாக கருத முடியாது. நீதிபதிகளுடைய சிந்தனை போக்கு எப்படி இருக்கிறது? நாம் நாட்டினுடைய ஒரு நிலைகளை கவனத்தில் சொல்வதற்காக சொல்கிறேன், எந்த போக்கில் ஒரு நிலை இருக்கிறது என்பதற்காக. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் பொய்களை பரத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுல முஸ்லிம்களுக்குள்ள சொத்து இருக்குது இல்லையா, வக்குவு சொத்து, அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
ஏராளமான சொத்துக்கள். இந்தியாவுல வக்குஃபு சொத்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது இருக்குது 95லயே பதிவு செய்யப்பட்டு விட்டது அரசு கெசட்ல. யார் அப்படி இப்படிலாம் சொல்ல வேண்டியதில்லை. முந்தைய பிஜேபியினுடைய மந்திரியாக இருந்த, முந்தைய பிஜேபியிலே சிறுபான்மை நலத்துறை மந்திரியாக இருந்த முக்தார் அப்பாஸ் நக்வி அவர் சொல்றார், முஸ்லிம்களுடைய இந்த வக்குஃபு சொத்துக்கள் என்பது 100% கணினமயமாக்கப்பட்டு விட்டது, எல்லாம் டிஜிட்டல்ல பதிவு செய்தாச்சு. சொன்னது யார்? உங்க மந்திரி தானே. 100% பதிவு செய்யப்பட்டு விட்டது. எது வக்குஃபு சொத்து என்று தெரிய வேண்டுமா? இணையதளத்துல போய் நீங்க அடிச்சீங்கன்னா எது வக்குஃபுன்னு காட்டிரும். இது அரசினுடைய பதிவிலே உள்ளது இருக்கிறது. ஆனால் அந்த பதிவிலே வக்குஃபு சொத்து என்பது இருக்கக்கூடிய அந்த பதிவின்படி 8.7 லட்சம் ரூபாயினுடைய மதிப்புன்னு சொன்னா 1.2 லட்சம் கோடி. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த வக்குஃபு நிலங்களுடைய பரப்பளவு 9.4 லட்சம் ஏக்கர் அதுல இருக்குது. ஆனா 9.4 லட்சம் ஏக்கருங்கிறத இன்னைக்கு எப்படி சொல்றாங்கன்னா 9.4 லட்சம் சதுர கிலோமீட்டர். இது ஏக்கர்னு இருக்குது இல்லையா, அது வந்து சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இவங்களுக்கு சொத்து இருக்குது. அருமையானவர்களே, இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது சமீபத்திலே மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் கூட அதை பாராளுமன்றத்திலே சொல்லி இருக்கிறார். 9 லட்சம் புள்ளி 4 ஏக்கர் நிலப்பட உள்ள இதை பிரமாண்டப்படுத்துகிறீர்களே, சீனா இந்தியாவினுடைய நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறது, ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஆக்கிரமிப்பு செய்த அளவினுடைய மதிப்பு என்ன தெரியுமா? 9.88 லட்சம். 9.80 நாட்டினுடைய ராணுவத்தினுடைய சொத்தை விட, நாட்டினுடைய ரயில்வே சொத்துக்களை விட, நாட்டினுடைய வக்குஃபு சொத்துக்களை விட இன்னொரு நாடு இங்கே புகுந்து ஆக்கிரமித்து அதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இது சீனாவுல உள்ள ஒரு மாவட்டம் தான். அதை கேட்பதற்கோ அதை மீட்பதற்கோ வக்கும் வகை மற்ற இவர்கள் முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி காலமெல்லாம் ரப்பினுடைய புறத்திலிருந்து தங்களுக்கு நன்மை வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் தானமாக தாங்கள் சம்பாதித்ததிலிருந்து தானமாக கொடுத்த அந்த சொத்துக்களை எல்லாம் அருமையானவர்களே எடுப்பதற்குண்டான ஒரு முயற்சி. NRCயில வந்து குடியுரிமை எப்படி கேள்விக்குறியாக்கப்பட்டதோ அதே போல வக்ஃபு சொத்துக்களிலே ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஒவ்வொரு மஹல்லாவிலே உள்ள சொத்துக்களும் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. ஒவ்வொரு மஹல்லாவிலே உள்ள சொத்துக்களும். ஏன்னு சொன்னா அந்த வக்ஃபு சொத்தினுடைய சட்டத்திலே, திருத்த சட்டத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? இது வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை நீங்க போய் பதிவு செய்யணும். வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிகள், வக்ஃபு செய்யப்பட்ட மதரசாக்கள், வக்ஃபு செய்யப்பட்ட தொழுகையினுடைய இடங்கள், வக்ஃபு செய்யப்பட்ட கிணறுகள், எந்த இடமாக இருந்தாலும் சரி, அதை போய் இது வக்ஃபு நிலம்தான் என்பதற்குண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கலெக்டர் ஆபீஸ்ல பதிவு செய்யணும். இந்த டாக்குமெண்ட் சிஸ்டம் வந்ததே பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய பின்னாலதான். ஆனால் கிட்டத்தட்ட 300 வருஷம் 500 வருஷம் நம்முடைய பள்ளியினுடைய சரித்திரம் MRM Abdul Rahiman அவர்கள் குத்துவா பள்ளியினுடைய சரித்திரத்தை எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட 650 வருஷத்துக்கு முன்னால் உள்ள சரித்திரம். டாக்குமெண்ட் அமைப்பு வந்ததே அது இந்த பிரிட்டிஷனுடைய நிலையிலே உள்ளதுதான். இப்ப அந்த டாக்குமெண்ட் எதை எடுத்துக்கொண்டு போய் இல்ல இது பள்ளிவாசலுக்கு சொந்தமான வகுப்பு நிலம் தான் என்பதை கலெக்டர் ஆபீஸ்ல நீங்க பதிவு செய்யணும். யாராவது ஒருவர் வக்ஃபு நிலமோ ஒரு 12 வருஷம் அதிலே அவர் குடியிருந்து விட்டால் அந்த பாத்தியதை உரிமை குடியிருந்தவர் அந்த பாத்தியதையின் அடிப்படையிலே அது அவருக்கு சொந்தமாயிரும். 12 வருஷம் அங்க குடியிருந்து இது எனக்கு சொந்தம்னு சொன்னா சொந்தம். ஆனால் 500 வருஷம் நீங்கள் அனுபவித்தாலும் 500 வருடம் அதை நீங்கள் பாத்தியதையிலே வக்குவாக பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் கூட அது உங்க வக்குவு சொத்து தானா இல்லையாங்கிறத டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல பதிஞ்சு அவங்க ஒரு கலெக்டரோ சப் கலெக்டரோ அவர் இது வக்குவு சொத்து தான் என்று சொன்னால் தான் வக்குவு சொத்து. அவர் விரும்பினால் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்து விடலாம். முடிவு செய்கிற அதிகாரம் கோர்ட்டுக்கு இல்லை. முடிவு செய்ய அதிகாரம் வக்குவோருக்கு இல்லை. அது கலெக்டர் பக்கம் வந்துருச்சு. கலெக்டர் அரசாங்கம் கூப்பிட்டு இப்படி செய்யுங்கன்னா செய்துட்டு போறாரு. கலெக்டர் அரசாங்கம் கூப்பிட்டு இப்படி செய்யுங்கன்னா செய்துட்டு போறாரு. எனக்கும் இன்னொருவருக்கும் வாத பிரதிவாதம் என்று சொன்னால் ரெண்டு பேர்ல எனக்கு இன்னொருவருக்கும் சண்டை. இந்த ரெண்டு பேர்ல யார் நீதிபதினா நான் தான் நீதிபதி. ரெண்டு பேருக்கு சண்டை வருது என்றால் நீதிபதியாக இன்னொருவர் அல்லவா இருக்க வேண்டும். இந்த ரெண்டு பேர்ல நீதிபதி ஒன்னா நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு சண்டை வந்துச்சுன்னா நீதிபதி யாருன்னா ஒன்னா நம்பர். இது என்ன நீதி பெருமக்கள்? கொடுமையை, அவ்வளவு கொடுமையை செய்திருக்கிறார். நாட்டினுடைய ஒவ்வொரு வக்குவு சொத்தையும் கேள்விக்குறியாக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது சாதாரணமானதல்ல. இவர்கள் நிலத்தை மாத்திரமல்ல, இந்த சரியத்தை அழிக்கும் முயற்சி. வக்குஃபு என்பது ரொம்ப நுணுக்கமான சட்டங்களை கொண்டது, நுணுக்கமான சட்டங்களை கொண்டது. அந்த சட்டங்களிலே ஒன்றுதான் யாரும் வக்குஃபு செய்யலாம்.
யாரு வக்ஃபு செய்யலாம்? சொல்ல போனால் இஸ்லாத்தினுடைய முதல் வக்ஃபே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தோட்டங்களை ஒருவர் வக்ஃபு செய்தார். அவர் ஒரு யூதர். இஸ்லாத்தின் மீது உள்ள பற்று கொண்டு தனக்கு சொந்தமான தோட்டங்களை வக்ஃபு செய்தார். அந்த வக்ஃபு செய்த முதல் நபரே ஒரு யூதர் தான். யாரும் வக்ஃபு செய்யலாம், தானமாக கொடுக்கலாம். இதுல இருந்து வரக்கூடிய பணத்தை கொண்டு ஏழைகள் சாப்பிடுங்க, தண்ணீர் குடிங்க, இதை செய்யுங்க. கிணறு வெட்டுகிறார், ஒரு இடத்துல ஏதாவது தண்ணீர் ஏற்பாடு செய்கிறார். யாரும் எதையும் செய்யலாம் என்பதை இவர்கள் மாற்றியிருக்கிறார். சட்ட திருத்தம் என்ன? பிற மதத்தவர்கள் வக்ஃபு செய்தால் அது ஏற்கப்படாது. சரியத்தினுடைய நேரடி குறுக்கீடு அல்லவா? சரி, ஒரு முஸ்லிம் வக்ஃபு செய்யலாமா? ஒரு முஸ்லிமா இருந்தா 5 வருடம் 5 வருடம் அவர் இஸ்லாமியராக பிராக்டிஸ் பண்ணிருக்கான். என்னப்பா அளவுகோல்? 5 வருஷத்தினுடைய அளவுகோல்ங்கிறது என்ன? அந்த வரையறை எல்லாம் கிடையாது. ஒரு ஆள் தொழுகலையா, ஒரு முஸ்லிமே இன்னொரு முஸ்லீமை பார்த்து நீ முஸ்லீம் இல்லைன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது முஸ்லீம் தான் என்பதற்கு இவர்கள் அளவுகோல் வைக்கிறார். என்ன அளவுகோல்? 5 வருஷம் அந்த முஸ்லீம் பிராக்டிஸ் பண்ணிருக்கணும். என்னத்தப்பா பிராக்டிஸ் பண்ணணும்? என்னத்தை பிராக்டிஸ் பண்ணிருக்கணும்? அளவுகோல் என்ன? ஒன்றும் கிடையாது. அவன் நினைத்தால் ஒரு முஸ்லிமே வக்ஃபு செய்திருந்தாலும் கூட இவர் உண்மையான முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். சில பேர் முத்திர குத்துற மாதிரி இவர் உண்மையான முஸ்லீம் இல்லை என்று சொல்லிவிடலாம். என்ன அளவுகோல்? 5 வருஷம் இவற்றை ஒழுங்கான பிராக்டிஸ் இல்ல, இடையில எப்பமாவது வக்து தொழுகை தவற விட்டுருக்கிறாரு சொல்லலாம். அவங்களுக்கு கடமையான பரதான தொழுகையை ஏதோ போன வருஷத்துல 12ஆம் தேதியில இவர் தொழல, அதனால முஸ்லீம் இல்ல. என்னெல்லாம் கேலியும் நையாண்டியுமான ஒரு நிலையை போல் சட்டத்தை ஏற்றி வைத்திருக்கிறார். இரண்டாவது, எதுக்காக வக்குப்பு செய்யப்பட்டது அதுக்கு தான் பயன்படுத்தணுங்கிறது மார்க்க சட்டம். ஒரு வாக்கிஃப் எதற்காக அதை வக்குப்பு செய்கிறாரோ, உதாரணமா இந்தியாவுல வந்து பில்கேட்ஸ் சில நிலங்களை சில சொத்துக்களை தானமாக கொடுத்திருக்கிறார். அவர் எதுக்கு சொல்லியிருக்கிறாருன்னா, இதை கொண்டு சுகாதார முன்னேற்றத்திற்கு மாத்திரம்தான் இது பயன்படுத்தப்பட வேண்டும். அவருடைய பார்வை சில இடங்களை சில சொத்துக்களை அவர் அன்பளிப்பு செய்துவிட்டு அவர் சொல்கிறார், இதிலிருந்து சுகாதார மேம்பாட்டிற்காக மாத்திரம்தான் இது பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது பயன்படுத்தலாமா? அது பயன்படுத்தலாம். ஒரு வாக்கு ஒரு வக்குவு செய்தவர் இதற்குத்தான் என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்களை இனிமேல் முதல்ல அதுக்கு வரி உண்டு. புதுசா இப்ப உள்ள சட்டம், வக்ஃபினுடைய சொத்துக்களாக இருந்தாலும் அது அரசு சொத்துக்களை போல் அது வரி விதிப்பு கிடையாது. ஆனால் இந்த சட்டத்தின் மூலமாக அதற்கு வரி விதித்து விட்டார்கள்.
அரசு எதற்கெல்லாம் செலவிட வேண்டும் என்று சொல்கிறதோ அதற்குத்தான் செலவிட வேண்டும். பெருமக்களே, எப்படி மக்களுக்கு இது விளக்கி சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவிற்கு கொடுமையான ஒரு நிலை, அந்த அளவிற்கு சமூகத்தினுடைய அடிமடியில் கை வைக்கக்கூடிய ஒரு காரியம். ஒரு சமுதாயத்தை பலமிழக்க செய்ய வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்தை பலமிழக்க செய்ய வேண்டும். அல்லாஹ் Quran இலே சொன்னானே, அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா, பொருளாதாரத்தை தான் உங்களுடைய வாழ்வின் நிலைவாழ்களில் ஒன்றாக ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சொன்னானே. அந்த பொருளாதாரத்தை இழக்க செய்து, அவருடைய பொருளாதாரத்தை இழக்க செய்து, எப்படி NRC என்றும் அதே போல் வடநாடுகளிலே பல்வேறு வீடுகளை சின்ன குற்றம் ஏதாவது பதிவு செய்தால் அதை அப்படியே திருப்பி அதை நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாலேயே வீடுகளை இடிப்பது, சொத்துக்களை அபகரிப்பது என்றெல்லாம் செய்து கொண்டிருப்பதை சட்டத்தின் பெயரால் செய்து கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, அதனால இதிலிருந்து மீட்சி வருவதற்கான வழி என்னன்னு தெரியல. இன்னைக்கு ரெண்டே ரெண்டு வழிதான், ரெண்டே ரெண்டு வழிகள் தான். ஒன்று போராடுவது, அதை எதிர்த்து சகோதர சமுதாயத்தவர்கள், நம்மின் மீது ஒரு அன்பு கொண்டவர்களும் சாதாரணமா விட்டுறாதீங்க, இத சாதாரணமானதல்ல, அதை எதிர்த்து களமாட வேண்டும், போராட வேண்டும் என்று சொல்றார். நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு வழங்கி இருக்கக்கூடிய அந்த உரிமையின் அடிப்படை நாம தீவிரவாதத்தை ஒன்றும் கையில் எடுக்கல, போராட்டம் செய்வது. இரண்டாவது கோர்ட்டுக்கு செல்வது. கோர்ட்ல ஏதோ சில கண்ணியமான எத்தனை பேர் இருக்கிறார்கள் நீதிபதிகளா. அரசியல் அமைப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வகுத்து கொடுத்த அந்த சட்டங்களுக்கு எதிராக இந்த சட்டங்கள் இருக்கிறது. எனவே கோர்ட்டுக்கு செல்வது. அந்த அடிப்படையில் தான் ஜமாஅத்துல் உலமா சபை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களின் தலைநகரங்களிலேயும் ஒரு கண்டன பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. சகோதர சமுதாயத்தவர்களிலே யாரெல்லாம் நமக்காக குரல் கொடுக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களையும் அதில் அழைக்கப்பட்டிருக்கிறது. அதனால கண்டனத்தை தெளிவாக பதிவு செய்வது, நம்முடைய எதிர்ப்பை தெளிவாக பதிவு செய்வது. இதுக்கு பிறகு ஜமாஅத்துல் உலமா சபை தமிழகத்திலே உள்ள கிட்டத்தட்ட நல்ல சிந்தனையாளர்கள், சகோதர சமுதாயத்தவர்களிலேயே நம்மளுடைய நன்மையை நாடக்கூடியவர்கள், இந்த சட்டத்திலிருந்து இனிமேல் நாம் என்ன செய்வது, அதிலிருந்து மீட்சி வருவதற்குண்டான நிலை என்ன என்று கிட்டத்தட்ட ஒரு 50 பேரை முன்னாள் நீதிபதிகளாக இருந்தவர்கள், பல்வேறு நிலையிலே உள்ளவர்களை எல்லாம் இதற்கு பின்னாலே அது சம்பந்தப்பட்ட ஒரு காரியத்தையும் ஆலோசனையும் ஜமாஅத்துல் உலமா முன்னெடுத்திருக்கிறது. அதனால் அருமையான சகோதரர்களே, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை அசர் தொழுகையை தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்திலே இந்த இடங்க காதரவழியா பள்ளிவாசலில், பாளையங்கோட்டையில குலவநகரிபுரம் காதரவழியா பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய அந்த நிலையிலே நாம் நம்முடைய எதிர்ப்பை அமைதியாக பதிவு செய்வதற்குண்டான ஒரு நிலையிலே இங்கேயும் கூட அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேசுவதற்காக ஆளூர் ஷானவாஸ் இங்கே இதில் கலந்து கொள்கிறார். ஜமாத் உலமா சார்பாக நம்முடைய இலியாஸ் ரியாஜ் அவர்கள் பேசுகிறார்கள். மாவட்டத்தினுடைய எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளும் பங்கேற்கிறார்கள். அதனாலே அந்த கூட்டத்தில் தாங்கள் எல்லோரும் பதிவு நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கடுத்து ஜமாத் உலமா முன்னெடுக்கக்கூடிய அந்த எதிர்நிலைகளுக்கு நம்மாலான காரியங்களிலேயும் பங்களிப்பையும் இருக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து இந்த சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாத்திருப்பார். ஒருபோது நடக்காது. 8 வருஷத்திற்கு பின்னால் மக்காவிலிருந்து அகதிகளாக முஸ்லிம்கள் நாடற்றவர்களாய் ஈடற்றவர்களாய் அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். ஆனால் 8 வருஷத்திற்கு பின்னால் அரபகத்தினுடைய ராஜாவாக, அரபகத்தினுடைய அதிபதியாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வந்ததை போல் நிச்சயமாக இது முஸ்லிம்கள் வசம் வந்தே தீரும். ஏதோ ஒரு நிலையிலே கண்டிப்பாக முஸ்லிம்கள் மூலமாகவோ அல்லது முஸ்லிம்களின் மீது உள்ள கண்ணியம் கொண்ட நாட்டினுடைய அரசியல் அமைப்பின் மீது, நாட்டினுடைய அரசியல் அமைப்பின் மீது நம்பிக்கை கொண்ட ஏதோ ஒருவரால் கண்டிப்பாக இதை மீட்கப்பட்டே தீரும் என்று உறுதியாக இந்த சமூகத்திற்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.